முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். Muruga Says YouTube channel, இதில் நம்ம நிறையா பதிவுகள் வெளிநாட்டில் இருக்கும்போது ரெகுலரான பதிவுகள் இருந்துட்டு இருந்தது. இப்போவும் நம்ம ஒவ்வொரு பதிவுகளும் நம்மளுடைய ராசி ஜோதிடத்தை சார்ந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி கொடுக்குது. அதுலேயும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு சில ராசிக்கு மட்டும் நல்ல யோகங்கள் கொடுக்குது. சரி, அந்த யோகங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராசி நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது மேஷ ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நல்ல விஷயத்தை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது இருந்துன்னு இருக்கும். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக வரும். எல்லாரும் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் கோவக்காரங்க மேஷராசி. மேஷராசினாலே கோபந்தான். மேஷராசினாலே படபடன்னு பேசிடுவா. மேஷராசினாலே முகத்தை காமிப்பாங்க. மேஷராசினாலே சட்டுன்னு என்ன இப்படி இருக்காங்களே, காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோபம், எண்ணங்கள், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான். அதுக்கப்புறம் சஞ்சய் ராமசாமி மாதிரி மெமரி லாஸ் ஆன மாதிரி அப்போ மறந்துடுவாங்க, அடுத்த நிமிஷத்தில் மறந்துடுவாங்க. அப்படி என்ன நான் பேசினேன், என்ன கோபத்தில் பேசிட்டேன், இப்போ என்ன அந்த படபட படபடன்னு பேசுறது பூரா அடுத்த நிமிஷம் மறந்துடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா சாரி கேட்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு எண்ணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்புனா டப்புன்னு காலில் விழுந்துருவாங்க. தப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அதை கேரே பண்ண மாட்டாங்க. அது இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயமாகவே இருக்கும். உண்டா இல்லையா? மேஷராசி நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். குறிப்பாக நட்சத்திர ரீதியாக அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை நட்சத்திரத்தில் இங்கே ஒரு பாதம் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்தனால் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பெருமை உண்டு. அந்த நட்சத்திரமே மேஷராசிக்கு இருக்குன்னா அப்போ முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்காதா? அடுத்தது மேஷராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய்க்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். அப்போ மேஷராசி முழுக்க பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அனுகிரக கடாட்சம் கொண்டதாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மேஷராசிக்கு அதிர்ஷ்டம், தடங்கள், பிரச்சனை, மாற்றம், சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்கக்கூடியது, நான் என் கண்ணில் டப்புன்னு இந்த மேஷராசிக்கு உண்டான பலன் சொல்லணும்னு பார்க்கும் பொழுது, இன்றைக்கி எல்லாரும் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. பணம் பொருளாதாரத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. பணம் பொருளாதாரம் எனக்கு சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், மேஷராசிக்கு அருமையாக இந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல துளாராசியில் இருக்கார். இந்த துளாராசியில் இருக்கும்போது ரொம்ப அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் விட்டுறக்கூடாது. மேஷராசிக்கு சுக்கிர பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் இருக்குது. இது ஒரு பெரிய நட்பார்வை. இந்த பார்வை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய அபூர்வம். பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்ததாக இருந்துன்னு இருக்கும். ஒன்று கணவருக்கு, இல்லைன்னா கணவர் ஜாதகம் இருந்தால் ஆப்போசிட் மனைவிக்கு சில நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இது சுக்கிரன் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய யோகம். சரி, என்னால் இல்லைனாலும் உங்களால் மற்றவங்களுக்காவது பிரயோஜனமாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் சுகபோகம் உங்களுக்கு உண்டு. 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நல்ல தெரிஞ்சவர்கள் எங்கேனும் இங்கே வெளில போகலாமா வா அப்படின்னு போய் கூட்டிகிட்டு போவா. அந்த இடத்துல போவீங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. பொன் பொருள் ஆபரணங்கள்லாம் அவங்க காமிக்கும் போது இதே மாதிரி நானும் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வெறி வரும், ஒரு பெரிய இது வரும். அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துன்னு இருக்கும். வீடு கட்டின்னு இருக்கிறவங்க வீட்டுக்கு தேவையான இன்டீரியர்லாம் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. நீங்கள் வேணால் பாருங்க, கணவர் அடுத்த மாதம் வாங்கிக்கலான்னு சொல்லுவார். அதெல்லாம் முடியாது, இந்த மாதமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகக்கூடியதாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சில நேரம் பயம் கூட வரும். வாகனத்தில் போகும்பொழுது பயம் ஏற்படும். ஐயோ இப்படி போச்சுன்னா இப்படி, அப்படி போச்சுன்னா இப்படின்ற தடுமாற்றங்கள்லாம் மேஷ ராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் எல்லாரும் சொல்கிறது பதவி, இந்த நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், தடங்கள் ஆகிட்டே இருக்கேன். 50 to 60% உங்களுக்கு தடங்கள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் கேது கூட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், கூட புதன் இருக்கார். அப்படி இருக்கும்போது சில தடுமாற்றங்கள் வேலை வாய்ப்பில் மேஷராசி மாறிடலாமா, பேசாமல் இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாறிட்டா, நான் வந்து இங்கே போட்டா அங்கே போயிட்டா, புதுசாக வேலை தேடிட்டா, புதுசாக இல்லை இந்த பிஸ்னஸ் பண்ணட்டா, திடீர்னு மனசில் தோணும் பேசாமல் இதை பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி பல்வேறு எண்ணங்கள் கண்டிப்பாக தோணக்கூடிய இது இருந்துன்னு இருக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கங்காட்டி நிச்சயமாக உங்களுடைய செயல் எல்லாமே ரொம்ப ஆக்கப்பூர்வமாக தைரியமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிரயாணம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க. தூர பிரயாணம் கண்டிப்பாக மேஷ ராசியில் இருக்கிறவங்க பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் இந்த ஸ்டேட்லேருந்து அடுத்த ஸ்டேட்டுக்காக போனேன், நான் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனேன், 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் போனேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருந்து கொண்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மேஷ ராசியில் இந்த மாதத்தில் கோவப்பட்டு பேசுவீங்க, கண்டிப்பாக சில தடங்கல்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணம் ஆரம்பித்து தடங்கள் கூட வரும். ஒரு மாதத்துலேயே இத்தனை பிரயாணங்கள் இருக்கேங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் தோணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கங்காட்டி நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ரொம்ப அற்புதமாக இந்த மாதிரி இருக்கிற கிரகநிலையை நம்மளால் பார்க்க முடியுது. யாருக்கு? மேஷ ராசி நண்பர்களுக்கு. மேஷத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு.
12ஆம் இடத்துல ராகு இருக்கங்காட்டி சில பேருக்கு இந்த கெட்ட குணங்கள் இல்லாமல் இருப்பான். நண்பர்லாம் வா மாப்பிள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவா. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், கெட்ட பழக்கத்தை பழகிக்க கூடாது. அதே சமயத்தில் சில நேரங்களில் நம்ம வந்து தூர பிரயாணம், இந்த தூர பிரயாணத்தினால அனாவசிய விரயங்கள் கூட ஏற்படும். அனாவசிய விரயங்கள் கூட ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராகு கேது 6, 12 சம்மந்தப்பட்டிருக்கங்காட்டி தடங்கல்கள் அப்பப்போ இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தடசங்கள் தடங்கல்கள் இருக்கிறத நம்மளால் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க முடிகிறது மேஷராசி நண்பர்களுக்கு. இரண்டாம் இடத்துல குருவை பற்றி பேசலைன்னா எப்படி? இரண்டாம் இடத்துக்குண்டான குரு 9, 12க்கு உண்டானவர். அதே மாதிரி அப்பாவுக்கு ஏதேனும் பாதிப்புகள் இருந்தால் அந்த பாதிப்புகள் வந்து ரெக்டிஃபை ஆகிடும். உடம்பு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் ரெக்டிஃபை ஆகும். சுகர், ப்ரெஷர், அதே சமயத்தில் ஏதேனும் கொலஸ்ட்ரால் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதில் வந்து ரெக்டிஃபை ஆகிடும். நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்ற சோதனைகள் வரும். புரட்டாசி மாதத்தில் பேசும்பொழுது ஃபோனில் பேசும்போது கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் பேங்க்ல எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஒரு மேனேஜராக, சிஇஓவாக மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆசிரியர் பணியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்களும் சில பிரச்சனைகள் அப்பப்போ ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருந்துப்பாங்க. டியூஷன் சென்டர், லைப்ரரி ஒர்க் எடுத்து பண்ண, ஸ்டேஷ்னரி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெள்ளி கடை வச்சுட்டு இருக்கிறா, தங்க கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடி வரும். லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு. இன்னொரு ப்ளஸ் இருக்குது, வெள்ளி கடைக்கு ஓகே, தங்க கடைக்கு அடுத்த மாதம் இன்னும் பணவரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்கிறது இந்த புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி மாதத்தில் சொல்கிறேன். அதை பற்றி இன்னும் விரிவாக அடுத்த மாத பதிவில் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி காப்பர், செம்பு கம்பி, எலக்ட்ரிக்கல் சம்பந்தமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சில முன்னேற்றம் வர மாதிரி இருக்குது, சில தடங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்சைட் வேலை எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதிக்கும். ஆக மேஷ ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பற்றி நான் சொல்லாம விட்டுட்டேன். அதாவது இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கங்காட்டி இது ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, ரொம்ப அதீதமான பொசசிவ்னஸ்னால சண்டையும் வரும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா ரொம்ப அதிகாரப்பூர்வமான பாசமும் வரும். ரொம்ப அதிகாரமான பாசமும் அந்த அதிகாரத்தில் இருக்கிறதுல சண்டையும் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் சந்தோஷமும் ரெண்டுமே இருக்கக்கூடியதாக இருக்கிறத மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாட்டி நம்ம பார்க்குறோம். சில ப்ராஜெக்ட்ஸ், அரசாங்க ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடியதை மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாட்டி இருக்குது. இந்த வாட்டி நீங்கள் வழிபடக்கூடிய பரிகாரம் பண்ணக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா ராகு கேது, ராகு காலத்தில் ராகுவுக்கும் அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கும் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். தடங்கள் போய் நன்மைகளை சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் போகக்கூடிய கோயில் திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றதும் பிள்ளையார்பட்டி தரிசனம் பண்ணுறதும் வெற்றி பலன்களை கொடுக்கும். இதை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள்.